இதனுடைய சந்தம் தந்த தனன தனனா தனன தன தந்த தனன தனனா தனன தன தந்த தனன தனனா தனன தன தனதான. தொந்தி சரிய மயிரே வெளியிற நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிண்கிண் என முன் உரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமை ஒரு வேதனையும் இள மைந்தர் உடமை கடனேதென முழுகு துயர்மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பருவினொடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமரசிறை சிந்த அசுரர்களை வேருடும் மடிய அடுதீரா திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.